வித்தியாசமான கதை தேன்தகவல். மலை ஆதிவாசி குடும்பங்களில் ஒன்றான பா குழுவினரிடம் ட்ரைப்ஸ் ஒரு வித்தியாசமான பழக்கம் இருந்தது. அதாவது அவர்கள் இனத்தில் உள்ள யாராவது ஏதாவது தவறு செய்தது தெரிந்துவிட்டால் அவர்கள் அவரை பழித்து பேசுவதில்லை, அவருக்கு தண்டனை வழங்குவதில்லை. மாறாக அந்த தவறு செய்தவரை ஊரின் மையப்பகுதிக்கு அழைத்துச் சென்று அமரச் செய்த பிறகு அந்த ஊரில் வசிக்கும் ஒவ்வொருவரும் அவரிடம் வந்து அந்த நபர் தங்களுக்கும் அந்த ஊருக்கும் செய்த ஒவ்வொரு நல்லதையும் அவரிடமே நினைவுபடுத்தி பேசுவார்களாம். தேவைக்கு தகுந்தாற்போல் ஒரு நாளோ பல நாளோ செய்யப்படும் இந்த செயல் குறித்து அந்த இனத்தவரின் நம்பிக்கை முடிவும் என்னவென்றால், இயல்பில் ஒவ்வொரு மனிதனும் நல்லவன்தான். சமயங்களில் தன்னிலை மறந்து தனது தேவைகள் காரணமாக அவன் ஏதேனும் தவறு செய்துவிடலாம். அப்போது அதைச் சுட்டிக் காட்டுவதோடு நிற்காமல் அவன் செய்த நல்லவைகளையும் எடுத்துச் சொல்லும்போது அவன் திருந்த நினைக்கிறான். உண்மையில் தவறு செய்தவன் அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிக்கவே நினைக்கிறான். அவனுக்கு நாம் உதவுகிறோம். கூடவே நமது மனதிலும் முன்பு அவன் நமக்குச் செய்த நல்லவைகளைப் பற்றி பேசும்போது நாமும் அவன் மீது கோபப்படுவதற்கு பதிலாக கருணையை வளர்க்கிறோம். ஆஹா, எவ்வளவு அருமையான வழிமுறை! தவறு செய்த ஒருவனுக்கு அவன் தனது சொந்த தவறை உணர வைப்பதுடன் அவனுக்குள் இருக்கும் நல்லவனை மீட்டு அவனுக்கே பரிசளிப்பதும் நமது மனதிலும் வெறுப்பை வளர்க்காமல் கருணையை வளர்ப்பதும் என்பது கேட்கவே எவ்வளவு அழகாய் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று விசாரித்தால் அந்த மக்கள் இதை அன்பு என்று சொல்கிறார்கள். அந்த சொல்லுக்கு I am because we are, அதாவது நான் என்பது நான் அல்ல, நாம் யூ என்று பொருளாகும். உண்மைதான். ஒரு நல்ல சமுதாயம் உருவாக இதைவிட ஒரு நல்ல தத்துவம் இருக்க முடியுமா என்ன? வாழ்க வளமுடன். திரும்ப திரும்ப படிக்க தோன்றும்.